ம் உங்களுக்கு இந்த ஆசன வாயில கட்டி மாதிரி இல்லாமல் ஒரு சதை மாதிரி வளர்ந்து வந்துட்டுருக்கு.
ம். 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 ம்.
கட்டின்னா கட்டி மாதிரி இல்லை, அந்த மலம் வர்ற எங்கேருந்து வருதோ அதுக்கு முன்னாடியே அந்த டியூப்புக்கு முன்னாடி ஒரு சதை மாதிரி வளர்ந்துருக்கு. அது வளர்ந்துக்கிட்டு என்ன ஆகுதுன்னா, மலம் வர நேரத்தில் உங்களுக்கு ரத்தமாக வரும், பிளட்டு வரும். தேவையில்லாத அந்த இடத்துலலாம் அந்த ரத்தம் வர நேரத்தில் உனக்கு அந்த உபாதைகளை கொடுக்கும்.
ம்.
இது வந்து கட்டினா கட்டி மாதிரியே இல்லை, ஒரு சதை வளர்ந்துருக்கு. கொழுப்பு கட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அப்படி தான் சொன்னாங்க.
ம்.
என்ன சொன்னாங்க?
அப்படிதான்.
சொன்னாங்களா டாக்டர்?
ம்.
சொன்னாங்களா?
ம்.
இவர் என்ன என்ன சொன்னாங்களா? கிடையாது. அந்த மாதிரி அந்த ஆசன வாயிலுக்கு உள்ள அந்த வாயில் உள்ள ஒரு
பாதி போயிருக்கு.
சதை மாதிரி இருக்குது.
ம்.
அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து இப்போ கொஞ்சமாக இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ்.
ம்.
இது ரத்தத்தில் கலந்துச்சுன்னா வேறு மாதிரி நோய் சொல்லியிருப்பாங்க.
ம்.
சொன்னாங்களா?
ஆமாங்க.
கேன்சர் சொன்னாங்களா?
ஆமாம்.
இது என்ன ஒன்றா இப்போ தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், புரியுதுங்களா? நீர் இருக்குது, கெட்ட நீர் உடம்புல கெட்ட நீர் இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது.
ம்.
அந்த கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் தேவையில்லாத சில உபாதைகள். அதோடு இல்லாமல் உங்களுக்கு பித்ரு சாபம் இருக்குது. அவங்களுக்கு முன்னோர்கள்ட்ட சாபத்தினாலேயே சில உடல் உபாதைகள், குடும்பத்தில் சில உபாதைகள், தேவையில்லாத சில விஷயங்கள் அந்த மாதிரி.
அது போய் பண்ணிட்டு வந்தேங்க. பண்ணிட்டு வந்தேன் ராமேஸ்வரத்தில் போய்.
பித்ரு சாபம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
அது பண்ணியாச்சு பண்ணியாச்சு
Very good. எனக்கு என்ன தெரியும், ஏதோ சாமி சொல்கிறாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பண்ணியாச்சு.
அந்த முன்னோர்கள் விட்ட சாபத்தினாலையும் பித்ரு சாபத்தினாலையும் திலகோமம் பண்ணீங்களா?
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது உடல் ரீதியும் அந்த ஆசன வாயில எப்படி இருக்கு?
ஆசன வாயில நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
இருக்கா?
ஆ, இருக்கு.
உண்மையா?
உண்மைதான்.
பொய் இல்லையா?
ஓ, இல்லை இல்லை,
சரி பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அது இப்போவே அது அடி கலங்கி போய் நிற்கிது உள்ள சதை. இப்போவே சரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இங்கே பண்ணும்போது உள்ளே ஏதாவது பண்ணிச்சா? உள்ள
இது ஒன்றும் தெரியல.
என்ன தெரிஞ்சுது?
அது
என்ன உணர்ந்தீங்க?
இருக்க மாதிரி தான் இருக்குது.
ம் இல்லை ஏதாவது உணர்ந்தீங்களா?
ம்.
நீங்கள் உட்காந்தீங்க, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது உணர்ந்தீங்களா?
இப்போ ஒன்றும் இது தொந்தரவு இல்லை.
ம் தொந்தரவு இல்லாமல் இருக்குது.
ஆ, தொந்தரவு இல்லாமல்.
அது உடஞ்சதுன்னா எங்கே பார்த்தாலும் பரவிடும். எங்கே பார்த்தாலும் பரவி நம்மளை.